Welcome to studybits channel. இன்றைக்கி நாம் சாண்டா தாத்தாவை பற்றி தான் பார்க்க போகிறோம். கிறிஸ்மஸ் என்றாலே இங்கு பலருக்கும் நினைவுக்கு வருவது சாண்டா தாத்தா தான். இரவு நேரத்தில் மான்கள் பூட்டப்பட்ட பறக்கும் வண்டியில் வீட்டில் உள்ள குழந்தைகளுக்கு பரிசுகளை வழங்கி செல்வார் என்பது நம்பிக்கை. அது சரி, சாண்டா தாத்தா எந்த நாடு? சாண்டா கிளாஸ் தங்கள் நாட்டை சேர்ந்தவர் என பல நாடுகள் உரிமை கொண்டாடுகிறது. குறிப்பாக பின்லாந்து, டென்மார்க், ஸ்வீடன், கன்னடா என பல நாடுகள் சாண்டா தாத்தா தங்கள் நாட்டை சேர்ந்தவர் என கூறுகிறது. மேலும் இதற்கு இவர்கள் பல நாட்டுப்புற கதைகள் சொல்கிறார்கள். ஆனால் அதில் பெரும்பாலான கதைகள் ஹாப்பி சாண்டாவாக இல்லாமல் அச்சுறுத்தும் வகையில் உள்ளன. உதாரணமாக பின்லாந்தை எடுத்துக்கொள்வோம். அங்கு பல நூற்றாண்டுகளுக்கு முன்பு நூத்தி புக்கி என்ற நடைமுறை பின்பற்றப்பட்டு வந்தது. அதாவது ஜனவரி மாதம் உரோம ஆடைகளை அணிந்து கொண்டு ஆண்கள் சிலர் வீடுகளுக்கு சென்று பரிசுகளை கேட்பார்களாம். பரிசுகளை தரவில்லை என்றால் அந்த வீடுகளை சபித்து விட்டு செல்வார்களாம். இதுதான் நாளடைவில் பரிசுகளை கொடுப்பதாக மாறியதாக கூறப்படுகிறது. இப்படி பல அச்சுறுத்தும் கதைகள் சொல்லப்படுகிறது. சாண்டா கிளாஸ் என்பது சின்டர் கிளாஸ் அல்லது செயின்ட் நிக்கோலஸ் என்ற பெயரில் இருந்து உருவானது. அது கிறிஸ்தவ பிஷப் செயின்ட் நிக்கோலஸ் என்பவருடன் தொடர்புடையது. இவரது உடல் தற்போது துருக்கியில் அமைந்துள்ள ஸ்மிர்னா என்ற இடத்தில் புதைக்கப்பட்டதற்கான ஆதாரங்கள் உள்ளன. எனவே சாண்டா அந்த பகுதியை சேர்ந்தவராக இருக்கலாம் என்கிறார்கள் ஆய்வாளர்கள். நன்றி.